வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Vanamum Vaanamum பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறது உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லையே மிக பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராஸை பற்றி தான். இதை வாண்டரிங் ஆல்பட்ராஸ்னும் அழைக்கிறாங்க. இந்த பறவை ரெக்கையை விரிச்சா 11.5 அடி நீளம் இருக்கும்னா பாருங்க. பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வாண்டரிங் ஆல்பட்ராஸை பற்றி இன்னைக்கு முழுமையாக பார்க்கலாம். இதோட அபாரமான ரெக்கைகள் இயல்பாகவே கடலுக்கு மேலே உயர பறக்கக்கூடிய திறன் கொண்டிருக்குங்க. கடலோட நெருக்கமான தொடர்புனாலேயே பரிணாம வளர்ச்சியில் இந்த வாழ்வியலுக்கு ஏற்ற மாதிரியே தன்னை மாற்றி இருக்கிற இந்த ஆல்பட்ராஸ் பறவைகள் உண்மையிலேயே இயற்கையுடைய அதிசயந்தாங்க. மற்ற பறவைகளை போல ஆல்பட்ராஸ் தன்னோட ரெக்கைகளை படபடத்து அடித்து பறக்காதுங்க. மாறா ஒரு பட்டம் எப்படி காற்றை பயன்படுத்தி வழுக்கி பறக்குதோ அது மாதிரி தான் பறக்குதுங்க. இந்த தனித்துவமான குணாதிசயத்தை ஆங்கிலத்தில் டைனமிக் சோரிங் டெக்னிக்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் ஆல்பட்ராஸ் பறவைகள் ரெக்கைகளை அடிக்காமவே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணிக்குதுன்னா ஆச்சரியமாக இருக்குல்ல. ஆல்பட்ராஸ்கள் உண்மையிலேயே கடல்ல அலைஞ்சு திரியிற ஒரு பறவைங்க. அவற்றோட வாழ்நாளில் 80% நேரத்தை கடல்லையே கழிக்குதுங்க. பொதுவாக இனப்பெருக்க காலத்தில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிலத்துக்கு திரும்புது. வாண்டரிங் ஆல்பட்ராஸ் பறவைகள் ஒரே வருடத்தில் 1,20,000 கிலோமீட்டர்கள் பயணம் செய்யுதுன்னா பாருங்க. அண்டார்டிகா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்கா இடையேயான தெற்கு பெருங்கடல் பகுதியை சிரமமே இல்லாமல் கடக்குதுங்க. அவை மேற்கு நோக்கி வீசுகிற பலத்த காற்றை பயன்படுத்தி கொண்டு தன்னோட சக்தியை செலவழிக்காமலேயே இந்த அசாதாரண தூரத்தை கடக்குதுங்க. சில ஆல்பட்ராஸ்கள் வெறும் 46 நாட்கள்லையே தெற்கு அரைக்கோளம் முழுவதும் பறந்ததை விஞ்ஞானிகள் பதிவு செஞ்சிருக்காங்க. இவ்வளோ சிறப்பாக பறக்கிற ஆல்பட்ராஸுக்கு அவ்வளோ சிறப்பாக நீந்த தெரியாதுங்க. ஆனால் கடலோட மேல் பரப்பில் மீன் பிடிக்கிறதுல ஆல்பட்ராஸ் ரொம்பவே கைத்தேர்ந்ததுங்க. இவற்றோட உணவுல மீன்கள், குறிப்பாக கணவாய் மீன்கள் மற்றும் இறால்களை உண்ணுது. சில சமயங்களில் சில மீட்டர்கள் நீருக்கடியில் மூழ்கி மீன் பிடிக்குதுங்க. வாண்டரிங் ஆல்பட்ராஸ்கள் பொதுவாக வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோட தான் வாழுதுங்க. இணை சேரும்போது ஒத்திசைக்கப்பட்ட அசைவுகளாலையும் தங்கள் அலகுகளை மாற்றி மாற்றி மோதிக்கொண்டும் அழகான காதல் நடனத்தை அரங்கேற்றுதுங்க.
இந்த அசைவுகளையும் நடனத்தையும் பார்க்கறதே தனி அழகு தாங்க. தங்களோட அன்பை இப்படி தனித்துவமான பாணியில வெளிப்படுத்துதுங்க. தெற்கு ஜார்ஜியா, குரோசெட் தீவுகள் மற்றும் கெர்குலன் போன்ற தொலைதூர தீவுகளில் இனப்பெருக்கம் நடக்குதுங்க. பொதுவாக ஒரே ஒரு முட்டை மட்டுமே ஆல்பட்ராஸ்கள் இடுதுங்க. மேலும் 2 பெற்றோர்களும் மாறி மாறி 11 வாரங்களுக்கும் மேலா அதை அடைகாக்குதுங்க. இது மற்ற பறவைகளோட பார்க்கும்போது ரொம்ப நீண்ட காலம்ங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணுங்க. முட்டை 11 வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் 3லிருந்து 5 வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க. ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10 மாசத்துக்கு குஞ்ச கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளெட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்க. மொத்தத்தில் ஆல்பட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம். குஞ்சு பொரித்தல் மற்றும் வளர்ப்பு ஆகிய காலகட்டத்தை சேர்த்தா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு அதிகமாகவே தன்னோட குஞ்சுகளுக்காக அர்ப்பணிக்குதுங்க. இவ்வளவு ஏன், உலகத்திலேயே அதிகமான காலத்துக்கு குஞ்சுகளை பராமரிக்கிற பறவை நம்ம ஆல்பட்ராஸ் தாங்க. குஞ்சு கூட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு அது நிலத்துக்கே திரும்பாதுங்க. அது தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கைய முழுமையா கடல்லையே கழிக்குது. இந்த காலகட்டத்தில் கடல் மீது பறக்கவும் மீன் பிடிக்கிற திறன்களையும் நல்லா கத்துக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்பட்ராஸ்கள் 50 ஆண்டுகளுக்கும் மேலா வாழக்கூடியதுங்க. சில ஆல்பட்ராஸ் 60 வயதை கூட தொட்டிருக்கு. இந்த உலகத்துல 22 வகையான ஆல்பட்ராஸ்கள் இருக்குங்க. மிகப்பெரிய Wandering Albatross தொடங்கி சிறிய அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ் வரைக்கும் பல வகைகளாக இதை பிரிக்கலாங்க. இந்த அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ்கள் ரெக்கையை விரிக்கும் போது கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் நீளம் கொண்டதா இருக்குங்க.
இதில் ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ தூரம் பரவலாக இருக்கிற ஆல்பட்ராஸ்கள் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பகுதிகளில் இல்லைங்க. ஆனால் புதைப்படிவ சான்றுகள் மூலம் ஒரு காலத்தில் சில ஆல்பட்ராஸ்கள் ஐரோப்பியா மற்றும் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளிலையும் வாழ்ந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு காலத்தில் வாழ்ந்த 5 வகை ஆல்பட்ராஸ்கள் இன்னைக்கு முற்றிலுமா அழிஞ்சிடுச்சுங்க. இவற்றோட புதைப்படிவங்கள் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா, இங்கிலாந்தில் சில இடங்கள், பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சில நொடிகள் ஆல்பட்ராஸ்கள் கூடியிருக்கிற ஒரு தீவுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்ததா? ஆல்பட்ராஸ்களுக்கு South Georgia, Australia, New Zealand, Tristan da Cunha, Pitcairn Islands, Antigua and Barbuda, Montserrat, Cambodia, Mozambique, South Africa, Tanzania, Lesotho, Angola, Falkland Islands, France, Cook Islands, Mauritius, Britain, Argentina போன்ற எண்ணற்ற நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்கங்க. ஆல்பட்ராஸ்களுக்கு மீள்தன்மை இருந்தாலும் காலநிலை மாற்றம், மாசு மற்றும் அதிகப்படியாக மீன் பிடித்தல் போன்ற காரணங்களால் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்ளுதுங்க. ஆல்பட்ராஸ்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தலையே லாங் லைன் ஃபிஷ்ஷிங்னு அழைக்கப்படுற ஒரு வகை மீன் பிடித்தல் தாங்க. அதாவது மீன்பிடி படகுல இருந்து நூற்றுக்கணக்கான தூண்டில்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய கம்பி மூலமாக வரிசையாக கட்டி கடலில் போட்டுருவாங்க. இதில் தவறுதலாக ஆல்பட்ராஸும் சிக்கிருதுங்க. நல்ல விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியாக இயற்கை ஆர்வலர்கள் மேற்கொண்ட போராட்டம், இதை பற்றி ஏற்படுத்தின விழிப்புணர்வு மற்றும் இன்னைக்கு இருக்கிற நவீன மீன்பிடி யுக்திகள்னால இது ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு வருதுங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் மாசுபாடு ரொம்பவே ஆபத்தானதுங்க. கடல் மேல் பரப்புல மிதக்கிற குப்பைகளை பெரும்பாலும் இவை தவறா உணவுன்னு நினைச்சு சாப்பிட்ருதுங்க. கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் பை பயன்பாட்டை குறைப்போங்க. இந்த அழகான ஜீவன்கள் இன்னும் பல ஆண்டுகள் இந்த பூமியில வாழ நம்மால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை செய்வோங்க.
வாண்டரிங் ஆல்பட்ராஸ்கள் IUCN அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் பாதிக்கப்படக்கூடிய உயிரினம், அதாவது வல்னரபிள் ஸ்பீசிஸ்னு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. மொத்தம் 22 ஆல்பட்ராஸ் வகைகளில் 21 வகைகள் இந்த பட்டியலில் இருக்குங்க. அதில் 2 மிகவும் ஆபத்தான நிலையில், அதாவது கிரிட்டிக்கல்லி என்டேஞ்சர்ட்னும், 7 ஆபத்தான நிலை, அதாவது என்டேஞ்சர்ட்னும், 6 பாதிக்கப்படக்கூடிய உயிரினம், அதாவது வல்னரபிள் ஸ்பீசிஸ்னும், இன்னொரு 6 அச்சுறுத்தலுக்கு அருகில், அதாவது நியர் த்ரிட்டன்டுன்னு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. வாண்டரிங் ஆல்பட்ராஸ்கள் சுதந்திரத்தின் அடையாளமாகவும் சகிப்புத்தன்மை மற்றும் இயற்கையின் அழகின் சின்னமாகவும் இருக்குங்க. பரந்த தெற்கு பெருங்கடல்ல இருந்து மிகவும் தொலைதூர தீவுகள் வர இந்த பறவை அதோட காவிய பயணத்தை தொடருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காம இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. மீண்டும் ஒரு அழகான உயிரினத்தோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன்.